வணக்கம் மீன ராசி அன்பு நேயர்களே. மீன ராசிக்காரர்களே, அதிர்ஷ்டம் வெடிக்கும் நேரம் வந்துவிட்டது. ராஜ வாழ்க்கை உங்கள் வாசலில் காத்து நிற்கிறது. அடுத்த 100 நாட்களில் வாழ்க்கை தலைகீழாகவே மாறும். ஆனால் அது செல்வம் வெற்றிக்காக. அதாவது மீன ராசிக்காரர்களின் உள்ளம் ஒரு கடல் போல ஆழமானது. அவர்கள் மற்றவர்களின் வலியை தங்களுடையதாக உணரக்கூடிய அதிசயத்திறன் உடையவர்கள். அவர்களின் கண்களில் ஒரு மாயம் இருக்கும். அதை கண்டால் யாரும் அமைதியை உணர்வார்கள். அவர்கள் பேசும் வார்த்தைகள் நிம்மதிகளையும் அவர்களின் அமைதி ஒரு மருந்தாகவும் இருக்கும். இவர்களிடம் அருகில் இருந்தால் மனம் சாந்தமாகிவிடும். ஏனென்றால் அவர்கள் தெய்வீக அதிர்வை உடலில் தாங்கி செல்பவர்கள். அதேபோல் மீன ராசிக்காரர்கள் அன்பின் மையம். அவர்கள் யாரையாவது நேசித்தால் அது ஒருபோதும் நிபந்தனை இல்லாதது. அவர்கள் செய்யும் பரிவு ஒரு தெய்வத்தின் கையால் தட்டப்பட்டது போல் இருக்கும். அவர்களுக்கு மற்றவர்களின் மகிழ்ச்சி தங்களுடைய மகிழ்ச்சி, மற்றவர்களின் கண்ணீர் தங்களுடைய வலி. அவர்கள் மனம் உடைந்தாலும் இன்னொருவரின் கண்ணீரை துடைப்பார்கள். அவர்களுடைய ஆன்மா தெய்வ அன்பின் பிரதிபலிப்பு. அன்பு என்றால் அது மீனம். மீன ராசிக்காரர்களின் மனம் பூமி இல்லை, அது விண்ணில் பறக்கிறது. அவர்கள் யோசிப்பது சாதாரண மனித எண்ணங்களை தாண்டியவை. அவர்களுக்கு இயற்கை, இசை, ஆன்மீகம், பிரபஞ்சம் எல்லாம் ஒன்றே. பலமுறை அவர்கள் சொல்லும் விஷயங்கள் முன்கூட்டியே நடக்கின்றன. அவர்களுக்குள் ஒரு தெய்வீக முன்னறிவு சக்தி இருக்கும். அவர்கள் காணும் போது கூட அந்த கனவுகள் எதிர்காலத்தின் சின்னங்கள் ஆகலாம். அவர்களின் ஆன்மா பிரபஞ்சத்துடன் நேரடி இணைப்பு கொண்டது. மேலும் மீன ராசிக்காரர்களின் வாழ்வில் கலை ஒரு மூச்சாகும். அவர்கள் எழுதும் ஒரு கவிதை, பாடும் இசை, வரைபடம், நடனம் எல்லாமே அவர்களின் உணர்ச்சியின் மொழி. அவர்கள் கலைக்காக அல்ல, உணர்வுக்காக கலை செய்கிறார்கள். அவர்களின் குரல் மெல்லியதாக இருக்கும், ஆனால் அதில் பரிவு நிறைந்திருக்கும். அவர்கள் உருவாக்கும் ஒவ்வொரு படைப்பும் ஒருவரின் இதயத்தை தொடும். மீன ராசிக்காரர்கள் தான் உணர்ச்சியை கலை வடிவத்தில் மாற்றும் மந்திரவாதிகள். அதேபோல் மீன ராசிக்காரர்கள் வாழ்வை நேரடியாக காண்பதில்லை, கனவாக காண்பார்கள். அவர்களுக்கு நிஜமும் கனவும் இணைந்தது. அவர்கள் ஒவ்வொரு நாளையும் ஒரு கதையாக உருவாக்குவார்கள். அவர்களின் கற்பனை திறன் அளவில்லாதது. ஒரு சாதாரண காட்சியிலேயே அழகை காண்பார்கள். அவர்களின் மனம் ஒரு திரைப்படம் போல. காட்சிகள் மாறும், ஆனால் உணர்வு மாறாது. மீனம் கற்பனைக்கும் நிஜத்திற்கும் இடையே ஒரு பாலம். அந்த வகையில் மீன ராசிக்காரர்களின் சக்தி அவர்களின் அமைதி. அவர்கள் வாதம் செய்ய மாட்டார்கள், மௌனத்தில் சத்தியத்தை பேசுவார்கள். அவர்களின் உணர்ச்சிகள் புனிதமானவை, அவற்றை எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் யாரையும் தீர்ப்பளிக்க மாட்டார்கள். ஒவ்வொருவருக்கும் கருணையுடன் அணுகுவார்கள். அவர்கள் நிதானமானவர்கள், ஆனால் ஒரு முறை முடிவு செய்தால் அதில் நிலைத்திருப்பார்கள்.
அவர்களின் மௌனம் ஒரு ஆழமான புனித நிலை. மீன ராசிக்காரர்களுக்கு ஆட்சி கிரகம் குரு அவர்களுக்கு ஞானத்தையும் கருணைகளையும் தருகிறான். மேலும் மறைமுக ஆட்சியை வழங்கும் நெப்டியூன் அவர்களின் மாய உலகத்திற்கான திறவுகோல். இந்த இரு சக்திகள் சேர்ந்து மீன ராசிக்காரர்களை ஒரு அரிய சிந்தனை கொண்டவர்களாக மாற்றுகின்றன. குரு அவர்களுக்கு அறிவையும் ஆன்மீக உயர்வையும் கொடுக்கிறார். நெப்டியூன் அவர்களுக்கு கற்பனை, கனவு, இசை, தெய்வீக உணர்வு ஆகியவற்றை அளிக்கிறான். இது ஒரு சக்தி வாய்ந்த கூட்டணி. ஞானமும் மாயையும் இணைந்த ஆட்சி கோலம். மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு பயணம். துயரத்திலிருந்து தெளிவிற்கு, மாயையிலிருந்து மகிமைக்கு அவர்கள் துயரங்களை எதிர்கொள்வார்கள். ஆனால் அந்த துயரங்களே அவர்களை பிரகாசமாக்கும். அவர்கள் எல்லோரையும் மன்னிப்பார்கள், ஆனால் எதையும் மறக்க மாட்டார்கள். வாழ்க்கையின் முடிவில் அவர்கள் அன்பால் நிறைந்த மனிதர்களாக உயர்வார்கள். அவர்களின் புகழ் பணமல்ல, அது மன நிம்மதி, பிறரின் ஆசிர்வாதம், தெய்வ அருள். ஏனென்றால் மீன ராசிக்காரர்கள் தெய்வத்துடன் நேரடி தொடர்பு உடையவர்கள். அவர்கள் வழிபாடு என்பது வெளிப்பாடு அல்ல, அது உள்ளுணர்வு. அவர்கள் தியானம், பிரார்த்தனை, கருணை ஆகியவற்றின் வழியே பிரபஞ்ச சக்தியுடன் இணைவார்கள். பல மீன ராசிக்காரர்கள் சிறுவயதிலேயே தெய்வ அன்பை உணர்வார்கள். அவர்கள் மனிதர்களுக்கு உதவுவது தங்களின் தர்மம் என நம்புவார்கள். அவர்களின் ஆன்மீகம் மந்திரமல்ல, அது அன்பின் நடைமுறை. அதிலும் முக்கியமாக மீன ராசிக்காரர்கள் இந்த உலகத்தில் பிறக்கவில்லை, மென்மையாக்க பிறந்தவர்கள். அவர்கள் நடந்தால் மென்மை பரவும், அவர்கள் பேசினால் அமைதி பிறக்கும். அவர்களின் மனம் தெய்வத்தின் பிரதிபலிப்பு, ஒரு அன்பின் வடிவம். அவர்கள் உலகத்தால் புரியப்படாமல் இருக்கலாம், ஆனால் பிரபஞ்சத்தால் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். மீனராசிக்காரர்கள் தங்களின் வாழ்க்கையால் ஒரு பாடம் சொல்லிவிடுவார்கள். கருணைதான் கடவுள், மன்னிப்புதான் சக்தி. எப்பேற்பட்ட நெருக்கடியிலும் மீன ராசிக்காரர்களின் மனதை வழிநடத்தும் முக்கிய கிரகம் நெப்டியூன். இது அவர்களுக்கு கனவு, கற்பனை, முன்னறிவு, ஆன்மீக நுண்ணறிவு ஆகியவற்றை அளிக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் அவர்களுக்கு வெளிப்பாடும் உணர்ச்சியும் அளிக்கும். சனி மற்றும் யுரேன் அவர்கள் வாழ்க்கையில் சோதனை மற்றும் புதிய மாற்றங்களை தருகின்றன. இந்த கிரக நிலைகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் அவர்களை புதுமையாக சிந்தனையோட்டம் கொண்டவர்களாக்குகின்றன. மீன ராசிக்காரர்கள் 12 வீட்டு யோகங்களில் சிறந்த பலன்களை பெறுவார்கள். ஒன்றாம் வீடு தனித்தன்மை மற்றும் கற்பனை சக்தி. இரண்டாம் வீடு செல்வம், பண்பாட்டு திறன். மூன்றாம் வீடு சகோதரர்கள் மற்றும் நண்பர்களுடன் உறவுகள். நான்காம் வீடு வீடு, குடும்ப அமைதி. ஐந்தாம் வீடு கலை, குழந்தைகள், காதல். ஆறாம் வீடு சவால்கள், நோய், எதிரிகளிடம் வெற்றி. ஏழாம் வீடு வாழ்க்கை துணை, திருமணம். எட்டாம் வீடு மர்மங்கள், ஆன்மீக வளர்ச்சி. ஒன்பதாம் வீடு அதிர்ஷ்டம், வெளிநாட்டு வாய்ப்புகள். 10ஆம் வீடு தொழில், புகழ். 11வது வீடு சமூக அங்கீகாரம், செல்வம். 12வது வீடு ஆன்மீகம், தெய்வ அருள், வெளிநாட்டு பயணம். இந்த வீட்டு யோகங்கள் முழுமையாக செயல்படும் போது மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு பரிபூரணமான படி போல முன்னேறும்.
அது மட்டுமில்லாமல் மீன ராசிக்காரர்களுக்கு குரு மற்றும் நெப்டியூன் இணைந்து தெய்வீக ராஜ யோகங்களை உருவாக்குகின்றன. அவர்கள் வாழ்க்கையில் சீரிய நெருக்கடிகளையும் சந்தித்தாலும் அதிர்ஷ்டம் கடைசியில் அவர்களுக்கு உதவும். அவர்கள் கலை, ஆன்மீகம், சமூக சேவை ஆகியவற்றில் முன்னணி பெறுவார்கள். இவர்கள் தெய்வ அருளால் பெரும் புகழையும் மரியாதைகளையும் அடைவார்கள். இது ஒரு ஆன்மீக மற்றும் சமூக ராணியமைத்தல் போன்ற யோகம். அதே போல மீன ராசிக்காரர்கள் கலை, இசை, ஆன்மீகம், சமூக சேவை, ஆராய்ச்சி, வணிகம் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். வெற்றி தாமதமாக வரலாம், ஆனால் அது நிரந்தரமானது. அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு வாய்ப்பும் பெரும் செல்வம் மற்றும் புகழ் கொடுக்கும். தொழிலில் நிர்வாகியாக இருந்தாலும் புதுமை முனைப்பாளர் இருந்தாலும் அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் ஒளிர்வார்கள். மீன ராசிக்காரர்கள் செல்வ அதிர்ஷ்டத்தில் அதிரடியானவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் பணம் சம்பாதிக்கும் முறையில் நிதானமாகவும் அறிவுடனும் செயல்படுவார்கள். நிலம், நிலையான வணிகம், கலை, பங்குச்சந்தை ஆகிய துறைகளில் பெரும் லாபம் ஈட்டுவார்கள். அவர்களின் முயற்சிகள் யாரும் எதிர்பார்க்காத முறையில் பலனளிக்கும். அதிர்ஷ்டம் அவர்களை எப்போதும் மையமாக்கும். மீன ராசிக்காரர்கள் குடும்ப வாழ்க்கையில் மிக பொறுப்பானவர்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கை துணைவியை முழுமையான அன்பில் நடத்துவார்கள். குழந்தைகள் நல்வாழ்வு பெறுவார்கள். கல்வி, கலை மற்றும் ஒழுக்கத்தில் சிறந்து விளங்குவார்கள். குடும்ப உறவுகள் அவர்களுடைய வாழ்க்கையின் அடிப்படை. அதன் மூலம் ஆன்மீக அமைதி மற்றும் மன அமைதி தரும். மீன ராசிக்காரர்களின் காதல் உணர்வு மிக ஆழமானது. அவர்கள் அன்பை ஒருபோதும் நிபந்தனையுடன் அளிக்க மாட்டார்கள். அது ஒரு தெய்வீக பரிசு. அவர்கள் வாழ்வில் வந்தவர் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் மாற்றுவார். இவர்கள் மனதை முழுமையாக அனுபவித்து அன்பின் விகிதங்களை நிரப்புவார்கள். பல மீனராசிக்காரர்கள் தங்கள் திறன் மூலம் வெளிநாட்டு வாய்ப்புகளை பெறுவார்கள். அவர்கள் உலக புகழ் அடைவார்கள். புதிய கண்டுபிடிப்புகள், கலாச்சார பரிமாற்றம், தொழில் முன்னேற்றம் ஆகியவற்றில் முன்னணி பெறுவார்கள். இது அவர்களுக்கு ஒரு பாரம்பரியத்தை தாண்டிய உலக புகழ் யோகம். மீன ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்வில் ஆன்மீக சேவைக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அவர்கள் பிறருக்கான உதவி, தெய்வ சேவை, கல்வி மற்றும் மருத்துவ உதவி ஆகியவற்றில் ஈடுபடுவார்கள். அவர்களின் ஆன்மீக மற்றும் பாசம் இவர்களை ஒரு பக்கம் வழிகாட்டியாக மாற்றும். மீன ராசிக்காரர்கள் வாழ்நாளில் இறுதியில் மிக பெரும் அமைதி, மகிழ்ச்சி, புகழ் மற்றும் செல்வத்தை அடைவார்கள். அவர்களின் பெயர் அவர்களுடைய நல்வாழ்வு, பாசம், ஆன்மீக உயர்வு ஆகியவற்றின் அடையாளமாக மாறும். இவர்கள் மனிதர்கள் அல்ல, ஒரு நேர்மையான உணர்ச்சி, கனவு, அன்பின் வடிவம். அதாவது மீனம் ராசிக்காரர்களுக்கு உலகத்தில் இருக்கும் நவக்கிரகங்களில் சந்திரன்தான் ராஜாவாக்கி அழகு பார்ப்பார் என்கிறது. உங்கள் ராசிநாதன் குரு 5ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். 1, 10 உடையவரும் குரு பகவானே. தொழிலுக்கு அதிபதி உச்சம் பெறுவதால் தொழிலில் அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும். யோகஸ்தானத்தில் குரு உச்சம் பெறுவதால் யோகங்கள் பெருகும். தொழில்கள் பல வழிகளில் வளர்ச்சி பெறும். புதிய புதிய தொழில்களை செய்வீர்கள். உங்களுடைய லட்சியத்தின் இலக்கை தீபாவளிக்கு பிறகு அடைவீர்கள். எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் பிரமாண்ட யோகம் பெறுவீர்கள். நல்ல சம்பாத்தியம், வருமானம் உண்டாகும்.
ஐந்தாம் இடத்தில் குரு உச்சம் பெறும்போது குழந்தை பாக்கியம் உண்டாகும். 3 8க்கு உரியவன் சுக்கிரன் ஆட்சி பெறுவதால் சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். ஜனாதிபதியும் பாக்கியாதிபதியுமான செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெறுகிறார். அந்த செவ்வாயை குரு பார்ப்பதால் குரு மங்கள யோகம் உண்டாகும். நிலம், வீடு, பூமி லாபம் போன்றவை உண்டாகும். ஏக்கர் கணக்கில் நிலம் வாங்கும் யோகம் ஏற்படும். மிகச்சிறப்பான பலன்களை பெறும் காலகட்டம் இது. சந்திரனுடைய வீட்டில் குரு இருப்பதால் குரு சந்திர யோகமும், குரு பகவான் செவ்வாய் பார்ப்பதால் குரு மங்கள யோகமும் உண்டாகும். அதே நேரத்தில் குரு பகவான் உங்களுடைய உடலை பார்ப்பதால் ஆரோக்கியம் ரீதியான பிரச்சனைகள் என நீங்கும், அனைத்தும் நீங்கும். வாழ்க்கையில் தைரியமும் புத்துணர்ச்சியும் ஏற்படும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சொத்துக்கள் வாங்கும் யோகம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் காலகட்டமாகவே இருக்கும். அது மட்டுமில்லாமல் மீன ராசிக்கு ராசியின் அதிபதி உச்சமாகி ராசியை பார்ப்பதால் யோகம் உண்டாகும். லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட சனி வக்ர காலத்தில் ஓரளவில் நன்மைகள் கிடைக்கும். ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் இதைவிட நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஏதாவது ஒரு வகையில் செல்வ செழிப்பு உண்டாகும். ராசியாதிபதி உச்சம் பெறுவதால் தெய்வ பலம் உண்டாகும். குழந்தைகள் ரீதியாக இருந்து வந்த மனக்கவலைகள் நீங்கும். தொழில் நன்றாக வளரும். இதுவரை இருந்து வந்த மனக்கவலைகள் நீங்கும். ஒன்பதாம் வீட்டுக்கு செவ்வாய் வருவதால் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். வெளியூர்களில் வெளிநாடுகளில் பயணம் மூலம் பணவரவு உண்டாகும். பணவரவு கிடைக்கும் வாய்ப்புகளும் அதிகரிக்கும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்கள் வாழ்வில் ஒரு வழி ஏற்படும். இதுவரை பட்டு வந்த அவமானங்கள் அனைத்தும் நீங்கும். சுக்கிரன் நீச்சமாக இருப்பதால் யோகம் ஏற்படும். ஆனாலும் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று எட்டாம் இடத்திற்கு வருவதால் திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு உண்டாகும். மனைவியின் கணவனின் உறவினர்கள் மூலமாக, குடும்பம் மூலமாக நன்மைகள் ஏற்படும். முயற்சிகள் கைகூடும். வெற்றிகள் அதிகரிக்கும். லட்சுமி கடாசம் உண்டாகும். பணவரவு அமோகமாக இருக்கும். வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய ஆரோக்கியம், தாயின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனைவி கணவனுக்குடைய இருந்த பிரச்சனைகள் சரியாகும். திருமண வரன் தேடித்தரும். திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். பார்ட்னர்களிடமிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி மீண்டும் இணையும் யோகம் உண்டாகும். குரு பார்க்கின்ற இடமெல்லாம் வெளிச்சம் ஏற்படும். சூரியன் 8இல் 16ஆம் தேதி நீச்சமாகிறார். வேலையில் பிரச்சனை, அந்த இடத்தில் பிரச்சனை ஏற்படும். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சூரியன் இணைவதால் சுக்ராதித்ய யோகம் உருவாகிறது. சூரியன் நீச்சபங்க ராஜயோகத்தை பெறப்போகிறார். அடுத்ததாக வேலை வாய்ப்புகள் உண்டாகும். கடனை அடைக்கும் வாய்ப்புகள் உண்டாகும். எதிரிகள் தொல்லை விலகும். உடம்பில் இருந்து வந்த நோய் நொடிகள் விலகும் வாய்ப்புகள் ஏற்படும். நன்மைகளை அதிகளவில் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உள்ளது. குழந்தைகளால் மன நிம்மதி, மன மகிழ்ச்சி உண்டாகும். பணவரவு, பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். தாய் தந்தையால் ஆதாயம் ஏற்படும். நோய்கள் விலகும். தைரியம் அதிகரிக்கும்.
குறிப்பாக மீன ராசிக்காரர்கள் யாரிடமும் சண்டை போடாமல் இருப்பது மிக மிக நல்லது. அஷ்டமத்தில் சூரியன், செவ்வாய், புதன் இருப்பதால் முதுகுத்தண்டுவடம், முதுகு எலும்பு, நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கும் வாய்ப்புள்ளது. சனி வக்கரத்தில் இருப்பதால் அழுத்தம் ஏற்படும். குரு திரிகோணத்தில் இருப்பதால் பெரிய பாதிப்புகள் கொடுக்காமல் தப்பிக்க வைக்கும். மிகுந்த பொறுமையாக இருப்பதும் நல்லது. அஷ்டமத்தில் ஒரு மாதம் கடினமாக இருக்கும். ஆனால் அதனை சமாளிக்கக்கூடிய சக்தியும் உங்களுக்கு இருக்கும். நிறைய பேருக்கு அறுவை சிகிச்சைகள் நடக்கும். பணத்தை மற்றவர்களிடம் கொடுத்து சிக்கிக்கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. அவசியமில்லாத விஷயங்களை சிந்திப்பதை தவிர்ப்பதும் நல்லது. இழுபறியாகவும் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இருக்கும். தொழில் ரீதியாக கவனமாக இருப்பதும் நல்லது. மேலதிகாரிகளின் தர்க்கம், வாக்குவாதம் வைத்து கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. சட்டத்திற்கு புறம்பானவர்களுடன் தொடர்பு வைத்துக் கொள்வதை தவிர்ப்பதும் நல்லது. படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையினருக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். துணைவிக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல்கள் நீங்கும். சுபகாரியத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். பதவி உயர்வில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். தாய் வழி தந்தை வழி உறவில் இருந்த மனத்தாங்கல்கள், வாக்குவாதங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த வாரத்திலோ வரும் ஐப்பசி மாதத்திலோ நீண்ட நாட்களாக ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும். அதற்கான சிகிச்சை அல்லது அறுவை சிகிச்சையை எடுத்து குணமடைவீர்கள். உடற்பயிற்சியை தினந்தோறும் செய்வது நல்ல பலன்களை தரும். கையெழுத்திடுவதற்கு முன்பு படித்து பார்த்துவிட்டு போடுவதும் நல்லது. அரசு துறை, அரசியல்வாதிகள், தனியார் துறையில் மேலதிகாரிகள் விஷயத்தில் தர்க்கம் இல்லாமல் இருப்பதும் நல்லது. வியாபாரத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். நிறைய சந்தோஷம் கிடைக்கும். நிறைய ஏற்றங்களும் ஏற்படும். பைரவர் வழிபாடு நல்ல முன்னேற்றத்தையும் பாதுகாப்பையும் கொடுக்கும். மேலும் மீன ராசிக்காரர்களுக்கு அதிபதி கிரகம் நெப்டியூன் மற்றும் முக்கிய துணை கிரகம் குரு. நெப்டியூன் கற்பனை, கனவு, அதிர்ஷ்டம், ஆன்மீக முன்னறிவு. குரு அறிவு, ஆன்மீக உயர்வு, தீர்மான சக்தி. இரண்டும் சேர்ந்து அவர்களுக்கு புதுமை மற்றும் கண்டுபிடிப்பு திறன், மன நிம்மதி மற்றும் கருணை, தெய்வ அருள் மற்றும் அதிர்ஷ்ட வாய்ப்பு, வாழ்க்கையில் ஆழமான முன்னேற்றம். இவ்வாறு கிரக நிலைகள் அவர்களை உலகில் தனி ஒளியாக்கும். அடுத்ததாக வீட்டு பலன்கள். வாழ்க்கை பாதையின் ஒளி. ஒன்றாம் வீடு தனித்தன்மை, ஆழமான மனநிலை. இரண்டாம் வீடு செல்வம், வாணியம், சொத்துக்கள். மூன்றாம் வீடு சகோதரர்கள், நண்பர்கள், சமூக தொடர்பு. நான்காம் வீடு வீடு, குடும்ப அமைதி, ஆன்மீக மேம்பாடு. ஐந்தாம் வீடு கலை, காதல், குழந்தைகள், படைப்பாற்றல். ஆறாம் வீடு சவால்கள், நோய், எதிரிகளை வெற்றி பெறுதல். ஏழாம் வீடு வாழ்க்கை துணை, திருமணம், கூட்டணிகள். எட்டாம் வீடு மர்மங்கள், ஆன்மீக சோதனை, மறைமுக வல்லமை. ஒன்பதாவது வீடு வெளிநாட்டு வாய்ப்புகள், அதிர்ஷ்டம், கல்வி. 10ஆம் வீடு தொழில், புகழ், சமூக அங்கீகாரம். 11வது வீடு செல்வம், நண்பர்கள், சமூக சாதனை. 12வது வீடு ஆன்மீகம், தெய்வ அருள், வெளிநாட்டு பயணம், பரிசுகள். இவ்வாறு 12 வீட்டு யோகங்கள் மீன ராசிக்காரர்களின் வாழ்வை ஒரே நேரத்தில் ஆழமும் மகத்துவமும் கொண்டதாக மாற்றும். அதே போலதான் கலை, இசை, ஆன்மீகம், ஆராய்ச்சி, சமூக சேவை, வணிகம் ஆகிய துறைகளில் சிறந்த முன்னேற்றம், தொழில் வாய்ப்புகள் வெளிநாடுகளில் கூட உருவாகலாம். ஆரம்பத்தில் சிரமங்கள் இருந்தாலும் அவர்களின் பொறுமை, நுண்ணறிவு மற்றும் கிரக ஆதரவு கடைசியில் வெற்றிகளை தரும்.
தொழிலில் அவர்களின் புகழ், செல்வம் மற்றும் சமூக மதிப்பு கூட்டப்படும். நீண்டகால முயற்சியின் பலன், புதுமையான யோசனைகள் மற்றும் கிரக ஆதரவு காரணமாக மிகப்பெரிய செல்வம், சொத்து, பங்கு, நிலம், வணிக முதலீடு போன்றவற்றில் அதிக லாபம். அவர்கள் செலவுகள் அமைதியுடனும் திட்டமிடனும் துறையுடனும் இருக்கும். செல்வம் அவர்களுக்கு ஒருபோதும் திடீர் சோதனையாக வராது. அது கிரக பாசத்தால் கட்டுப்படுத்தப்பட்டு வெற்றி தரும். ஏனென்றால் மீன ராசிக்காரர்கள் குடும்பத்தினரை மிக பொறுப்பாக நடத்துவார்கள். வாழ்க்கை துணை நிபுணர்கள், திருமணம் ஆன்மீக பிணைப்பு போல. பிள்ளைகள் கலை, அறிவு, ஒழுக்கம் ஆகியவற்றில் சிறந்து விளங்குவார்கள். குடும்ப உறவுகள் வாழ்க்கையின் ஆதாரமாக செயல்படும். காதல் உணர்வு ஆழமானது, நிபந்தனையற்று. அவர்கள் அன்பை ஒரு தெய்வீக பரிசாக விளங்குவார்கள். வாழ்க்கை துணை மற்றும் நெருங்கிய நண்பர்கள் அவர்களிடம் மனமெளிவுடன் இருக்கலாம். உணர்ச்சிகள் உண்மையானவை. காதலில் அவர்களுக்கு பாசம் முக்கியம். தொழில், கலை, கல்வி, சமூக சேவை ஆகிய துறைகளில் வெளிநாட்டு வாய்ப்புகள் உருவாகும். உலக புகழ், புதிய கண்டுபிடிப்புகள், கலாச்சார பரிமாற்றம், தொழில் முன்னேற்றம் ஆகியவற்றில் முன்னணி பெறுவார்கள். அவர்கள் வாழ்க்கை பாதை ஒரு உலகிற்கு ஒரு மின்னல் போல ஒளிரும். பிறருக்கான உதவி, தெய்வ சேவை, கல்வி, மருத்துவ உதவி ஆகியவற்றில் ஈடுபடுவார்கள். அவர்களின் ஆன்மீகம் ஒரு வழிகாட்டி. பாசம் மக்களுக்கு ஆழமான தாக்கம். தெய்வ அருள் அவர்களுடைய வாழ்க்கையை வழிநடத்தும். ஆன்மீக உயர்வு மற்றும் மகிழ்ச்சி கிடைக்கும். இசை, ஓவியம், கவிதை, நடனம், கதை எல்லாமே வாழ்க்கையின் அங்கமாகும். கலைக்காக அல்ல, உணர்வுக்காக உருவாக்குபவர்கள். அவர்களின் படைப்புகள் மக்களின் இதயத்தை தொடும் புகழ் பெறும் கலைஞர்களாக மாறுவார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி வாழ்நாளின் இறுதியில் அமைதி, மகிழ்ச்சி, செல்வம், புகழ் அனைத்தையும் அடைவார்கள். ஏனென்றால் மீனராசிக்காரர்களுக்கான எதிர்கால அதிர்ஷ்டம் இதுதான். வாழ்க்கை முழுவதும் அனுபவிக்கும் அன்பு, ஆன்மீக உயர்வு மற்றும் சமூக மதிப்பு அவர்களை ஒரு பிராண்டாக நபராக மாற்றும். மீனராசிக்காரர்கள் மன நிம்மதி மற்றும் கருணை மூலம் உலகத்திற்கே ஒரு பாடம் கூறுவார்கள். கருணைதான் சக்தி, அன்புதான் பெருமை. குறிப்பாக கிரக மாற்றங்கள் நேர்மையான முன்னேற்றம். சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஒருங்கிணைந்து உள்ளனர். இதனால் மனநிலை சமநிலை, பாசம் மற்றும் பண்பாடு வளர்ச்சி. ராகு மற்றும் கேது இடமாற்றம் நவீன யோசனை, வெளிநாட்டு வாய்ப்புகள், தொழில் முன்னேற்றம் ஆகியவற்றில் பாதிப்பை ஏற்படுத்தும். சனி நகர்வுகள் சவால்களை தரும். ஆனால் அந்த சவால்கள் வாழ்க்கையில் ஆழமான அனுபவங்களை வழங்கும். இந்த கிரக மாற்றங்கள் மீன ராசிக்காரர்களை புதிய திறன்கள், புதிய சிந்தனைகள் மற்றும் புதுமையான வாழ்க்கை வாய்ப்புகளுக்காக தயார் செய்யும். வருடாந்திர ராசி பலன் நம்பிக்கை, ஆற்றல் மற்றும் அதிர்ஷ்டத்தை மேம்படுத்தும். எப்போதும் புதுமையான வாய்ப்புகள் திறக்கும். வேலைவாய்ப்பு, கல்வி, தொழில், சொத்து போன்ற துறைகளில் முன்னேற்றம். சிரமங்கள் முன்னேறும் போது கூட அவர்கள் மனநிலை ஆழமான அமைதியுடன் இருக்கும். குடும்ப உறவுகள், காதல் வாழ்க்கை, மகிழ்ச்சி மற்றும் பணியியல் முன்னேற்றம் ஆண்டிற்குள் சீரான ஓட்டத்தில் வரும். மீன ராசிக்காரர்கள் தொழிலில் சிறப்பாகவும் நுண்ணறிவுடன் செயல்படும். தொழில் வாய்ப்புகள், கலை, இசை, சமூக சேவை, ஆராய்ச்சி, மருத்துவம், கல்வி, ஊடகம், அதிகாரப்பூர்வ பதவிகள், ஆலோசகர், வணிக தலைமை போன்ற இடங்களில் முன்னணி பெறுவார்கள். அவர்களின் திறமை மற்றும் கிரக ஆதரவு தொழில் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும்.
நான்காம் வீட்டு பலன் மற்றும் சனி யுரேன் கிரக நிலைகள் மூலம் மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் உறுதியான வீடு வாங்கும் வாய்ப்பு, சொத்து நிலை மேம்பாடு சீரானது, முழுமையான தந்தைகளையும் குடும்பத்தையும் சந்திக்கும் அமைதி. வீடு வாங்கும் நேரம் வாழ்க்கையின் முக்கியத்துவமான கட்டத்தில் ஏற்படும். அது செல்வம், அமைதி மற்றும் புகழுடன் இணைந்ததாக இருக்கும். கார் வாங்கும் வாய்ப்பு தொழிலில் முன்னேற்றம் அல்லது முக்கிய சமூக வழி பயணங்களால் ஏற்படும். கிரகங்களின் ஆதரவு இதனை துல்லியமாக ஏற்படுத்தும். அதிர்ஷ்டம் மற்றும் நிதானம் முக்கிய பங்கு. கார் வாங்கும் நேரம் வாழ்வின் புதிய கட்டத்தை குறிக்கும். வசதியும் புகழும் இணைந்தது. ஏனென்றால் ஏழாம் வீடு மற்றும் குரு சுக்கிரன் இயங்கும் போது வாழ்க்கை துணை ஒருவருடன் ஒற்றுமை, திருமண வாழ்க்கை ஆர்வம், அன்பு, அமைதி ஆகியவற்றில் நிறைந்தது. பிள்ளைகள் கல்வி, கலை, ஒழுக்கம் ஆகியவற்றில் சிறந்து விளங்குவார்கள். குடும்ப உறவுகள் வாழ்வின் ஆதாரமாகவும் ஆன்மீக அமைதியாகவும் செயல்படும். அதேபோல் கலை மற்றும் படைப்பாற்றல் யோகம். மீன ராசிக்காரர்களை கலை மற்றும் படைப்பாற்றலின் முன்னணி. இசை, ஓவியம், கவிதை, நடனம், நடிப்பு, திரைப்படம் எழுதுதல் ஆகிய துறைகளில் உலக புகழ் பெறுவார்கள். அவர்களின் படைப்புகள் மக்களின் இதயத்தை தொடும். இதனால் மன அழுத்தம் குறையும், மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். அடுத்ததாக வெளிநாட்டு வாய்ப்புகள் மற்றும் சமூக புகழ். கிரகங்களின் ஆதரவு வெளிநாட்டு பயணங்கள், வேலைவாய்ப்பு, கலாச்சார பரிமாற்றங்கள் ஆகியவற்றை சீராக உருவாக்கும். உலக புகழ் மற்றும் சமூக மதிப்பு அதிகரிக்கும். நம்பிக்கை மற்றும் அறிவு அவர்களை முன்னேற்றும். வெளிநாட்டு பயணங்கள் வாழ்க்கையில் புதிய அனுபவங்களை தரும். பணியியல் மற்றும் சமூக புகழ் வளரும். பிறருக்கான உதவி, தெய்வ சேவை, கல்வி, மருத்துவ உதவி ஆகிய துறைகளில் ஈடுபடும். ஆன்மீக மேம்பாடு, தெய்வ அருள், மகிழ்ச்சி மற்றும் புகழ் இதனால் வரும். இதனால் அவர்கள் வாழ்க்கை பிறருக்கான வழிகாட்டியாகும். மன அமைதி, கருணை, பாசம் பெருகும். எதிர்கால அதிர்ஷ்டம் மற்றும் வாழ்வின் மகிமை. வாழ்நாளில் இறுதியில் அமைதி, செல்வம், புகழ், மகிழ்ச்சி அனைத்தும் கிடைக்கும். கிரக ஆதரவு மற்றும் கிரக மாற்றங்கள் வாழ்க்கையில் சீரான முன்னேற்றத்தை தரும்.